வணக்கம் நண்பர்களே. இன்று அதிகாரம் 131, புலவி. புல்லா இரா அப்புலத்தை அவர் ஊரும் அல்லல் நோய் காண்கம் சிறிது. புல்லாது தழுவாமல் இரா இருந்து புல்லத்தை உடல் கொள்வாய். அவர் அவர் ஊரும் அடைகின்ற அல்லல் துன்பம் நோய் வருத்தம் கண்காம் காண கடவோம். சிறிது கொஞ்சம் தழுவாமல் இருந்து சிறிது நேரம் ஊடல் கொள்ளலாம். இவர் காம நோயால் படுகின்ற பாட்டை கொஞ்சம் வேடிக்கை பார்க்கலாம். உப்பமைந்தற்றால் புலவி அது சிறிது மிக்கற்றால் நீளவிடல். உப்பு உப்பு அமைந்து வேண்டுமளவு அற்று போன்றது புலவி ஊடல். அது அது சிறிது கொஞ்சம் மிக்க அளவின் மிகுந்தால் அது அத்தன்மையத்து நீளவிடல் நீட்டிக்கச் செய்தல். உணவில் உப்பு வேண்டுமளவு இருந்தால் போன்றது ஊடல். ஊடலை நீளவிடல் என்பது உணவில் உப்பின் அளவு கூடியது போல் ஆகும். அளந்தாரை அல்லல் நோய் சேதற்றால் தம்மை புலந்தாரை புல்லாவிடல். அளந்தாரை துன்புற்றாரை அல்லல் வருத்தம் நோய் துன்பம் செய்து இயற்றி அற்று போன்றது. அல் தன்மை தன்மை புலந்தாரை பிணங்கியவரை புல்லாவிடல் தழுவாமல் விட்டு செலல். ஊடல் கொண்டவரை தழுவாமல் விலகிச் செல்வது வருத்தமுற்று காதல் துன்பத்தை உள்ளவரை மேலும் வருந்துவது போல் ஆகும். ஊடியவரை உணராமை வாடிய வள்ளி முதல் அறிந்தற்று. ஊடியவரை ஊடல் கொண்டவரை உணராமை உணராமல் இருத்தல் வாடிய நீர் ஊற்றி உலர்ந்து போன வள்ளி கொடி முதல் தண்டு அறிந்து அறிந்து அற்று போன்றது. ஊடல் கொண்டவரை உணராமல் நீரின்றி வாடியிருக்கும் உலர்ந்த வள்ளிக்கொடியை வேரிலே அறிந்ததைப் போலாகும். நலத்தகை நல்லவர்க்கு ஏர் புலத்தகை பூவண்ண கண்ணார் அகத்தே. நலத்தகை நற்குணங்களால் சிறந்த நல்லவர்க்கு நல்லவர்க்கு ஏர் அழகு புலத்தகை ஊடல் மிகுதி ஊடலில் அறியும் மாண்பு பூ மலர் அன்ன போன்ற கண்ணார் கண்களையுடையவர் அகத்து இடத்து நற்குணங்களில் சிறந்து ஆடவர்க்கு அழகான மலர்கள் போன்ற கண்களினுடைய காதலியின் ஊடல் மிகுதியிலும் இன்பமுண்டு. துணியும் புலவியும் இல்லாயின் காமம் கனியும் கற்காயும் அற்று. துணியும் முதிர்ந்த பூசலும் புலவியும் சிறு பிணுக்கும் இல்லாயின் இல்லாவிடில் காமம் காதல் இன்பம் கனியும் பழமும் காயும் கருக்காயும் பழுக்காத காயும் அற்று போன்றது. முதிர்ந்த பூசலும் சிறு பிணக்கும் இல்லாவிடின் காம இன்பமானது மிக பழுத்த பழம் அல்லாது பிஞ்சாக உள்ள கருக்காய் போல் சுவை அற்றதாகிவிடும். ஊடலில் உண்டாங்கோர் துன்பம் புணர்வது நீடுவது அன்றுகொல் என்று. ஊடலில் பிணங்குதலில் உண்டு உளது ஆங்கு அப்பொழுது ஓர் ஒரு துன்பம் துயரம் புணர்வது கைவிடுவது நீடுவது நீளுவது அன்று இல்லை என்று என கருதலால். நீண்ட நேரம் ஊடலில் கொண்டிருந்தால் கூடுவாரோ அல்லது கூடாமலேயே இருந்து விடுவாரோ என்று ஏங்கிக் கொண்டிருக்க வேண்டியுள்ள நிலையில் ஊடலில் ஓர் துன்பம் உள்ளது. நோதல் எவன் மற்று நொந்தாரென்று அஃதறியும் காதலர் இல்லா வழி. நோதல் வருந்தலால் எவன் எவனுக்கு மற்று பின் நொந்தார் வருந்தினார் என்று எண்ணி கருதி அஃது அறியும் அறிகின்ற காதலர் காதலையுடையவர் இல்லா வழி பெறாத போது நான் வந்திருக்கிறேன் என்பதை அறிந்து என் துன்பங்களை நீக்க வேண்டும் என்ற இரக்கம் என் காதலருக்கு இல்லாத போது வருந்துதல் எதற்காக? நீரும் நிழலது இனிதே புலவியும் வீணர் கண்ணே இனிதே. நீரும் நீரும் நிழலது நிழலில் இருப்பது இனிதே நன்றெனதே புலவியும் ஊடலும் வீணர் விரும்பி காதலிப்பர் கண்ணே இடத்து இனிது இனிமையானது. நீரும் நிழலில் இருப்பது இனிமையானதே. அதுபோல ஒத்த அன்பு உரிய விரும்பி காதலிப்பவர்களிடையே ஊடலும் இனிமையானதே. ஊடல் உணங்க விடுவாரோடு என் நெஞ்சம் கூடுவேம் என்பது அவா. ஊடல் ஊடலில் உணங்க வாட விடுவாரோடு என் எனது நெஞ்சம் உள்ளம் கூடுவேம் கூடுவேம் என்பது என்றால் அவா பெருவிருப்பத்தால். நான் ஊடியிருக்க அதை தீர்க்காது என்னை வாட விடுவாரோடு என் மனம் கூறுவேன் என்று கருதுவது அதன் பேராசையே என்று 131வது அதிகாரத்தில் புலவிலே வள்ளுவ பெருந்தகை நமக்கு உணர்த்துகிறார் என்று சொல்லி நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.